வால்கோட்டை நாடு பாகனேரி பிரபா மோட்டார்ஸ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் IKM Andisamy குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே, இங்க நேரடி ஒளிபரப்பு வந்து கரண்ட் போகலையா? மைக் செட்டுக்காரங்க என்னன்னு பாருங்க. அண்ணே இருக்கீங்களா? மண்ணின் மைந்தர் போய் என்னன்னு பாருங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பிரபாகரன் பிரசாத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதியம் மதுரை
மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் IKM Andisamy குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடன் மேனியா கருநிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்,
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன மணக்குது,
இந்த மணப்பாறை மண்ணிலே காலையும் சிறு சிறைக்கின்றது,
சில்லு சில்லுக்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற ஒன்பது வேங்கையா,
கால் வாரி இறக்கி ஒற்றை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கைதைக்கும் ஒன்பது வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் போட்டு ஆடுகின்ற காளையா,
அதை திட்டம் தீட்டி அடக்க துடிக்கின்ற வீரர்களா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
கால் வாரி இறக்கி ஒற்றை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கைதைக்கும் வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்க. அணி மேலூர் கருப்பர் உள்ள வந்துருங்க. மேலூர் கருப்பர் உள்ள வந்துருங்க. உரங்காம்பட்டி.
அப்ப மேல உள்ள கேப்டன் வாங்க, போய் ஸ்டேஜ் வாங்க, ஸ்டேஜ் வாங்க. ராதானை கூப்பிடுறாப்ல. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை. அப்ப இந்த ஐபோன் வந்து போன் வந்திருக்கு, யாருக்கு போன் தெரியல.
அன்னைக்கு கரண்ட் வந்துச்சா? PK media okay.
Hello,
தற்சமயம் போன் நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்த போன் யாருக்குன்னு தெரியல. காலையில வந்துச்சு, 8 மணிக்கெல்லாம் வந்துச்சு போனு. யாரா இருந்தாலும் நீங்க வந்து நம்பரை சொல்லிட்டு வாங்கிட்டு போயிருங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வால்கோட்டை நாடு பிரபா மோட்டார்ஸ் பிரதாப் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடங்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் ஆண்டிச்சாமி ஐக்கிய நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா.
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்த சுற்று வெள்ளலூர் நாடு உரங்காம்பட்டி சுப்பையா தேவர் சார்பாக ஸ்ரீ நாட்டார்மூர்த்தி ஐயனார் கோவில் காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வர வந்துருங்க.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலவளவு கருப்பகுழு வீரர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கிருங்காக்கோட்டை ஜெகநாதன் அம்பலம் நினைவாக பழனி அம்பலம் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கீழையூர் தனபால் தேவர் ஐயனார் காலை. அந்த காலை
மேலவளவு கேப்டன் அப்போ யாங்க ஒரு நிமிஷம் வந்துட்டு போங்க. மெடிக்கல் இருக்கீங்களா? அப்ப மேல கேப்டன் யாங்க ஒரு நிமிஷம்.
மேலாளர் கேப்டன் ஒரு ஆள் மட்டும் வைங்க. மேலாளர் கேப்டன் ஒரு ஆள் மட்டும் இங்க வாங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அந்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பாகை வால்கோட்டை நாடு பிரபா மோட்டார்ஸ் பிரசாத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் அந்த பாண்டிய மன்னனுக்கு பெருமை சேர்த்திட
வெள்ளியங்குன்றம் IKM Andisamy வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
தாவணி தொட்டு தண்ணி கைமுடிக்கும் இளைஞனுக்கு காலையில் கொம்பு ஒன்று புரிதல்ல, இருமலை நடுவில் உறவாடும் இளைஞனுக்கு திமிழ் கட்டி அணைப்பது இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் ஐக்கியம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வால்கோட்டை நாடு பிரபா மோட்டார் பிரசாத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் IKN Andisamy நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பட்டம் போட்ட களத்தில் திட்டம் போட்டு அழகாய் ஆடும் அசுரனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, வென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலும் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிர ஆடுகின்ற காளையா காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பெண்கள் முறையிட்டால் ஆண் மாடு சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்கள் பெண்களின் குலை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தினை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
வால்கோட்டை நாடு
பாகை வால்கோட்டை நாடு பிரபா மோட்டார் பிரசாத் அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோட ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
வெள்ளியங்குன்றம் IKM Andisamy நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன மணக்குது,
இந்த மணப்பாறை மண்ணிலே காளையும் சிறு சிலுக்கின்றது,
சில்லு சில்லுக்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற 9 வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கட்டுட வேடியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருநீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
காலங்கள் கடந்துவிட்டன.
கைதட்டுங்க, சீட்டியடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டுக்குட்டி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் அவுக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன.
இதற்கு அடுத்து ஒரு சிறிய மாற்றம். வெள்ளலூர் நாடு உலகாம்பட்டி சுப்பையா தேவர் சார்பாக ஸ்ரீ நாட்டார்மூர்த்தி ஐயனார் கோவில் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டதரசி அம்மன் வீரர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை ஜெகன் அம்பலம் நினைவாக பழனி அம்பலம் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சேரும் திருவடி நாடு ரம்பு பிரபா நினைவாக நினைவு குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக கீழே தர்மராஜ் அவரது காலை.
அந்த காளையை எதிர்கொள்வதற்காக தெம்மாப்பட்டி ஸ்ரீ அக்காசாலை விநாயகர் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. பட்டமங்கலம் நாடு வெளியாறு பட்டதரசி அம்மன் குழு வீரர்கள்
இப்ப மெடிக்கல் வந்துருக்கப்பா, டைம் இல்ல.
அடுத்த சுற்று உங்க
இன்னும் 5 நிமிஷம் மெடிக்கல் இருக்கீங்க. ரெடி ஆகிக்கிறா? தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பாகை வால்கோட்டை நாடு பிரபா மோட்டார்ஸ் விசாகப்பட்டினம் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் வைகே ஆண்டிசாமி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வானத்து வானவில்லை வடமாக பிணைத்து வால்மீகி என்றும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினை ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கின்ற காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி இணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருவீர நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீரம் நிறைந்து ஏற்கும்
வரம்பில்லா ஆட்டமே வனம் நிறைந்து போற்றாம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாரட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சுவிரட்டா.
நெஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
மணப்பாறை களத்திலே பாகை வால்கோட்டை பிரசாத் அவரது காலை துள்ளி துடிக்கின்றது.
சிறு சிறுகின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துள்ளுப்பு மிக்க 9 வீரர்கள் பெருமை சேர்த்திடமா?
ஆட்டமே சப்ஸ்டிட்.
அப்போ விசாரிக்காது ஸ்டேஜுக்கு முன்னாடி
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. அன்னை வாழை சுண்டி இருக்க கூடாது.
அப்ப எவ்வளவு வேணா பிடிச்சி இழுத்துக்கலாம்.
வாழை
வாழை சுண்டி இழுக்கக்கூடாது, வெட்டி இழுக்கக்கூடாது.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
அப்ப இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் முடமாம்பட்டி சுப்பையா தேவர் சார்பாக ஸ்ரீ நாட்டாமை மூர்த்தி ஐயனார் கோவில் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு பட்டரசி அம்மன் வீரர்கள் மெடிக்கல் டீம் வந்துருங்க.
அதற்கு அடுத்தபடியாக
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை அண்ணே வாழை சுற்றி இருக்க கூடாது. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்கள் அப்போ சப்ஜெக்ட் உட்காந்துருக்கா, அது கபடி பார்த்துருவாங்க, நீங்க உட்காருங்க.
சப்ஜெக்ட் கீழே உட்கார்ந்துருங்க.
அப்போ சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகை நேரி பிரபா மோட்டார்ஸ் அவரது பிரசாத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இப்போ பக்கத்துல வந்துட்டீங்களா? அண்ணே வந்துட்டாங்களா? மெடிக்கல் செக்கப் அண்ணே, மெடிக்கல் செக்கப் வந்துட்டீங்களா? அண்ணே இருக்காங்களா? அண்ணே ரைட்டு. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வாளுக்கு வேறு அம்பலத்துக்கு பெருமை சேர்க்கிறார் வாகை வால்கோட்டை நாடு பிரபா மோட்டார் பிரசாத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க 9 வீரருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவுமிக்க 9 வீரருக்கு பெருமை சேர்த்திடவா.
கட்டுடல் மேனியா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மதுரை மாவட்டம் உடலாம்பட்டி சுப்பையா தேவர் சார்பாக ஸ்ரீ நாட்டாமை மூர்த்தி ஐயனார் கோவில் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பட்டம் நாடு பட்டத்தி நாட்டியம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை ஜெகநாதன் அம்பலம் நினைவாக பழனி அம்பலம் அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சேரும் திருமுடி நாடு ரம்பு பிரபா நினைவு குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக கீழையூர் தர்மா தேவர் ஐயனார் கோவில் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் செம்மாப்பட்டி ஸ்ரீ அக்கம் சாலை நினைவு குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சதீஷ் சேர்வை சார்பாக நகரம்பட்டி பிள்ளா தேவர் அவரது காலை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகை நேரி பிரபா மோட்டார் பிரசாத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஐயா தந்த வீரமா,
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் வேடியா, கருணீர நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
கை தட்டுங்க, வெல்வது யார், காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க, வெல்ல போவது யார்? நேரங்கள் நெருங்கிவிட்ட. மாட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க, அப்ப மாட விட்டுருங்க.